அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நபிமார்களின் வரலாறை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி பார்க்க போகிறது வீடியோவும் நான் ஒரு நபிமார்களின் பற்றிய வீடியோ தான் பார்க்க போகிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பெயர் 69 தடவை திருக்குரானில் கூறப்பட்டுள்ளது. இவர்களுக்கு அல்லாவின் நண்பன் என்ற பட்டமும் உள்ளது. நபிமார்களின் பெரும்பாலானோர் வழித்தோன்றல்களாக இருப்பதனால் இவர்களுக்கு நபிமார்களின் தந்தை என்று கூறப்படுவார்கள். இப்ராஹிம் நபி தந்தை சிலை சிற்பியாக இருந்தார்கள். அந்த காலத்தில் மக்கள் சூரியன், அரசர், கற்கள், சிலைகள் இவர்களை தான் அவங்களோட அந்த ஊரில் உள்ள அரசர் இவர்களை தான் அவங்க கடவுளாக வணங்கி வந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையுடைய சிலை சிற்பத்தை பார்த்து அவர்கள் உணர ஆரம்பிக்கிறாங்க. அவர்களின் தந்தையிடம் இதை கேட்டபோது அவர்கள் தந்தை இது நமது சிலைகளின் தெய்வம் என்று கூறினார்கள். அந்த ஊரில் சிலைகள் நிறைந்த ஒரு பெரிய கோவில் ஒன்று இருந்தது. கோவிலின் நடுவே ஒரு மிகப்பெரிய சிலை ஒன்று நடப்பட்டுள்ளது. குழந்தையாக இருக்கும்போது தன் தந்தையுடன் சென்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரத்தாலும் கற்களாலும் செய்யப்பட்ட சிலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அந்த ஊர் மக்களிடம் பார்த்து ஆச்சரியப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலைகளை வணங்குறது, சிலைகளிடம் கேட்கிறது, கோரிக்கை வைக்கிறது, இந்த மாதிரி போன்ற செயல்களில் ஈடுபடுறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இது ஆச்சரியப்படுத்தியது. இதனாலேயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை வெறுத்தார்கள். அந்த சிலை கீழே விழுந்ததுன்னா அது எழுந்திருக்க கூட முடியாது, அது சுயமாக கூட எழுந்திருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறார்கள். இது எப்படி நமக்கு பயனளிக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தை இணை வைக்கும் திருவிழாவுக்கு அழைக்கும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை வரக்கூடாது என்பதற்காக எனக்கு உடல்நிலை சரியில்லை என்பது சொல்லி அவங்க தடுத்து நிப்பாட்டிடுவாங்க. நான் நோயுற்று இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அதை அதுலேருந்து தவிர்ப்பதற்காக, அதாவது அந்த திருவிழாவிலிருந்து தவிர்ப்பதற்காக அவங்க அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. இப்ராஹிம் நபி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் 3 பொய் சொன்னாங்க. அதில் முதல் பொய், அதாவது திருவிழாவுக்கு நான் வரமாட்டேன், அதாவது அல்லாவுக்காக இணை வைக்கிறாங்க இல்லையா, அந்த கற்கள் சிலைகள் வழங்குறதுனால அவங்களுக்கு போக பிடிக்கலை, அதனால அவங்க பொய் சொல்ல வேண்டியதாயிருச்சு. அதில் இதுவும் ஒரு பொய்.
அப்புறம் ஒரு நாள் மலை மீது ஏறி ஒரு குகைக்குள்ளே போகிறாங்க. அந்த குகையிலிருந்து பார்க்கும்போது வானம் தெளிவாக தெரிஞ்சது. அந்த வானத்தில் நிலா இருக்குது. அந்த வானத்தில் நிலா இருக்கிறத பற்றி இதுதான் இறைவனாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் அந்த நிலா கொஞ்ச நேரத்திலேயே மறைஞ்சு போயிருச்சு. அதுக்கப்புறம் வானத்தில் நட்சத்திரங்கள் தெரிகிறது. இதுதான் இறைவனாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அந்த நட்சத்திரங்களும் மறைந்து போய்விட்டது. அதுக்கப்புறம் சூரியன் வருகிறது. ஓ, இந்த சூரியன் தான் நமக்கு இறைவனோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த சூரியனும் மாலை ஆனவுடனே மறைந்து போய்விட்டது. அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபி உணர்றாங்க, இறைவன் ஒருவன் தான், இறைவனால் மறைய முடியாது, இறைவன் நிலைத்திருக்கக்கூடியவன் அப்படின்னு நினைக்கிறாங்க. நாம் தான் இறைவனோட தூதர் என்று சொல்லி மக்களிடம் எடுத்து உரைக்கணும், எடுத்து சொல்லணும், இவர்கள் கடவுள் இல்லை என்று இப்படின்னு உணர்ந்து அவங்க ஊருக்குள்ளே செல்கிறாங்க. சென்ற உடனே அவர்களுடைய தந்தையிடம் சொல்கிறாங்க, இறைவன் ஒருவன் தான், நீங்கள் வணங்கும் கற்கள் இறைவன் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இப்ராஹிமின் தந்தைக்கு மிகவும் கோபம் வருகிறது. பின்பு ஊர் மக்களிடம் சென்று இதையே சொல்கிறாங்க, சிலைகளை வணங்காதீங்க, இறைவன் ஒன்று தான் அப்படின்னு ஊர் மக்களிடம் சென்று சொல்கிறார்கள் இப்ராஹிம் நபி அவர்கள். இது இப்படி சொல்லவும் ஊர் மக்கள் அனைவரும் பெரும் கோபம் கொள்கிறாங்க நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேலே. இப்ராஹிம் நபி அவர்கள் சொன்னதை ஊர் மக்கள் யாருமே கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்கல. பிறகு இப்ராஹிம் நபி ஒரு திட்டம் தீட்டுறாங்க. ஒரு நாள் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே ஒரு திருவிழாவில் கலந்து கொள்கிறாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு கோடாரியை எடுத்துக்கொண்டு இப்ராஹிம் நபி அவர்கள் யாரும் இல்லாத நேரத்தில் எடுத்து சென்று அங்கு உள்ள சிலைகள் எல்லாம் உடைக்கிறாங்க. ஒரே ஒரு சிலையை மட்டும் விட்டு வைத்துவிட்டு மற்ற எல்லா சிலைகளையும் அந்த கோடாரியை கொண்டு அந்த சிலைகள் எல்லாத்தையும் உடைத்து விட்டார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒரு பெரிய சிலையை விட்டு வச்சாங்க இல்லையா, அந்த சிலை மேலேயே வந்து அந்த கோடாரியை உடைத்ததை தொங்க விட்டு வந்தார்கள். அதன் கழுத்தின் மேலே வைத்து விட்டு அவர்கள் வெளியே சென்று விட்டார்கள். மக்கள் வந்து பார்த்தபோது அவங்களோட தெய்வங்கள் எல்லாருமே துண்டு துண்டாக கிடைப்பதை பார்த்து பெரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். இதற்கெல்லாம் யார் காரணமாக இருக்கும்னு சிந்திக்க தொடங்குறாங்க.
அப்போ தான் அவங்களுக்கு ஒரு ஞாபகம் வந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க, சிலைகளை வணங்கக்கூடாது, கற்களை வணங்கக்கூடாது அப்படின்னு சொன்னது. உடனே அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கும் போது இதை யார் செய்தது என்று கேட்கும்போது இதை நான் செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் இந்த சிலை இருக்குதே, இந்த சிலையிடம் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க இப்ராஹிம் நபி. இந்த சிலை கூட செய்து இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இப்ராஹிம் நபி அவர்கள் சொன்ன இரண்டாவது பொய். இதை கேட்ட அந்த மக்கள் சிலைகளால் எப்படி பேச முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.